Breaking news சட்டவிரோதமாக சொத்துக்களை கையகப்படுத்தியது சம்பந்தமாக சற்று முன்னர் யோஷித பெலியத்த பகுதியில் வைத்து சிஐடியால் கைது செய்யப்பட்டார். யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலியத்த பகுதியில் வைத்து இன்று 25 காலை அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். கைது தொடர்பான மேலதிக தகவல்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். கதிர்காமம் பிரதேசத்தில் காணி ஒன்றின் உரிமை தொடர்பில் யோஷித ராஜபக்ஷ மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் கடந்த ஜனவரி 3ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.